Hello friends, welcome back to my channel. இனிமேல் நம்மளோட சேனலில் இந்த drama டெய்லி பார்க்கலாம். சரி வாங்க நெக்ஸ்ட் பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். சைக்கோ பையலோட அப்பா வந்து அண்ணா அண்ணியை வந்து துப்பாக்கியில் வந்து அப்படி சுடுறதுக்கு வந்து ரெடியாக நிற்பான். அப்போ உடனே தாரா சொல்லுவா, தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க, அவங்களுக்கு பதில் எனக்கு தண்டனையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே போதும், நம்மளோட சைக்கோ பையன் சும்மா இருப்பானா? உடனே கையை பிடிச்சி அவளை தர தரன்னு ரூமுக்கு இழுத்துட்டு போகிறான். என்னடி சொன்ன, நீ வந்து அவங்களுக்கு கொடுக்காம தண்டனை உனக்கு கொடுக்கணுமா? ஓ, உன்னோட அண்ணா அண்ணி மேல உனக்கு அவ்வளோ பாசமா, இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த தண்டனையை நீயே அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு அவளை சேர்ல வந்து உட்கார வச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து அவ சொல்ற, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு அவ சொல்லிக்கிட்டே இருக்கா. உடனே வந்து கர்ச்சிஃபை எடுத்து அவளோட வாயை அப்படியே கட்டிடுறான். உடனே ரவி இங்க வாடா, கயிறு எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். உடனே நம்ம சூரஜும் கயிறு எடுத்துட்டு போய் நீட்டுறான். அப்ப வந்து தாராவை ரொம்ப அவ கஷ்டப்படுத்துறதை பார்த்துட்டு சொல்றான், இதை பாருங்க சார், அவங்க உங்களோட பொண்டாட்டி, அவங்கள போய் இந்த மாதிரிலாம் நீங்க கஷ்டப்படுத்தலாமா, பாவம் சார், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் மனசை விட்டு சொல்றான். உடனே வந்து சைக்கோ பையன் சொல்றான், டேய் அவ என்னோட பொண்டாட்டி, உன் பொண்டாட்டியா, உன் வேலையை மட்டும் பாரு, நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் செய், போட வெளில அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி அவனை தள்ளி விட்டுறான். என்னை மன்னிச்சிரு தாரா, உனக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து சூரஜ் போயிடுவான். தாரா போயிடுவான் இன்னும் கொஞ்சம் வந்து கொடுமைப்படுத்துறான். கயிறு பிடிச்சி அப்படி இறுக்கி கை காலு எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு, தாரா இப்ப உன் கை கால் எல்லாத்தையும் கட்டி போட்டேன், இப்போ உனக்கு கை கால்லாம் லைட்டா வலிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலகாணியை எடுத்து கைக்கு ஒண்ணு முதுகுக்கு பின்னாடி ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு இப்போ உனக்கு நல்லா வசதியா இருக்கும், ஜம்முன்னு இரு அப்படிங்கிற மாதிரிலாம் பைத்தியம் மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி உன்னோட போன் எங்க, அதுலதான் சில பல விஷயங்கள் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட போனை தேடுறான். அந்த சூரஜோட நம்பரை வந்து கண்டிப்பா இதுல இருக்கும்ல, இதை வச்சு அவன் யாரு என்னன்னு சொல்லிட்டு அவனோட ஜாதகத்தையே கண்டுபிடிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த போனை வந்து தேடுறான். எடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கான். நம்ம தாராக்கு அப்படியே பயமா இருக்கா, ஐயோ அதுல சூரஜோட நம்பர் இருக்கே, இதை பார்த்து அவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருப்பா. அவன் தேடி தேடி பாக்குறான், சூரஜுங்கிற நம்பரே இல்லை அங்க. உடனே வந்து சொல்றான், ஓ எனக்கு தெரியும்டி, நீ சரியான கிரிமினல் தான், நான் செக் பண்ணுவேங்கிறதுக்காக அவனோட நேமை நீ வந்து மாத்தி சேவ் பண்ணியிருக்கன்னு நினைக்கிறேன். என்ன சேவ் பண்ணியிருப்ப, பேபி, ஸ்வீட் ஹார்ட், அப்புறம் பேபிமா, இந்த மாதிரி சேவ் பண்ணியிருப்பியா, செல்ல பேர் வச்சு பாக்குறேன் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ல பேர் வச்சு ஏதாவது நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பாக்குறான். அந்த மாதிரி எந்த நம்பருமே இல்லை. அப்போ எங்க தான் போயிருக்கோம், அப்போ உண்மையிலேயே உங்ககிட்ட அவன் நம்பர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். இங்க இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து சூரஜ் பார்த்துட்டு இருப்பான். இப்பதான் காட்டுறாங்க, சைக்கோ பையன் வந்து இவனை பிடிச்சி தள்ளி விடும்போது தாராவோட போன்ல இருந்து அவனோட நம்பரை இவன் தான் டெலீட் பண்ணியிருக்கான். சூரஜ்னு சொல்லிட்டு அவ சேவ் பண்ணி வச்சிருந்திருக்கா, இவன் தான் டெலீட் பண்ணியிருக்காங்கிறது இப்பதான் நமக்கு காட்டுறாங்க. பரவாயில்ல தாரா, நீ வந்து நல்லவளா தான் இருந்திருக்க, நான் தான் வந்து உன்னை மறுபடியும் சந்தேகப்பட்டேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் இப்போ ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடக்க போகுது, என்ன தெரியுமா, உன்னோட அண்ணா அன்னைக்கு பயங்கரமான ஒரு தண்டனையை கொடுக்க போறேன், அதை நீ விஷுவலா இந்த டிவில தான் நீ பார்க்க போற, ஓகேயா அது எல்லாத்தையும் நீ பாரு, உனக்கு செம்ம என்டர்டெய்னிங்காக இருக்கும். அப்புறம் என்னோட செல்லத்தை நான் கோவமாக திட்டிட்டேன், சந்தேகப்பட்டேன், I'm sorry, அப்புறம் லவ் you செல்லம், நீ வெயிட் பண்ணி பாரு, நான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப வந்து பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு போகிறான். இவ வந்து கத்துறா விடுங்க விடுங்கன்னு. ஆனால் அவன் கண்டுக்காம அங்கிருந்து போயிடுறான். இங்கே அப்படியே அண்ணா அண்ணியை தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படி சுட்டு பொசுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்த உடனே அப்படியே பயந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்மளோட சாம்ராட் வந்து வாங்க வாங்க உள்ளாக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அங்க வந்து கதவை வந்து சூரஜ் திறந்து பார்த்தவனுக்கு பயங்கர ஷாக்கு. அங்க யாரு வந்திருப்பா அப்படின்னா நிறைய திருநங்கைகள் தான் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் அப்படியே கோரஸா பாட்டு பாடிட்டு அப்படியே வந்து சிரிச்சு பேசி வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாம்ராட் சொல்றான், இந்த பக்கத்துல இருக்கானே ஒருத்தவன், அவன் தான் இன்னைக்கு உங்களுக்கு வேட்டை. அவனை வந்து ஃபுல்லா வந்து பொம்பளை மாதிரி அலங்காரப்படுத்துங்க, புடவை கட்டுங்க, மேக்கப் போடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, போங்க போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல உடனே அண்ணன்காரனை அந்த திருநங்கைகள் எல்லாருமே அப்படியே கூட்டிட்டு போயிட்டு அவனுக்கு புடவை உடுத்தி என்னென்னமோ பண்றாங்க. அன்னிக்காரி கதறா, தயவு செஞ்சு புருஷனை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. எல்லாரும் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டிவியில வந்து நம்ம தாரா பார்த்துட்டு அப்படி கதறி தான் அழறா. அவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கே, அண்ணா விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. ஆனா அவ பேசுறது அங்க யாருக்குமே கேட்கல. இங்க வந்து அந்த திருநங்கைகள் வந்து ரொம்ப வந்து மோசமா வந்து அவங்கள வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. புடவை உடுத்தி லிப்ஸ்டிக் விட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அவரை. அதை வந்து பார்த்து தாராக்கு ரொம்ப கஷ்டமாகுது, இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னோட ஃபோனை எடுத்து சாம்ராட்டுக்கு தான் வந்து கால் பண்றா. உடனே இதை பார்த்து சாம்ராட்டுக்கு ஆஹா நம்ம பொண்டாட்டி கால் பண்ண ஆரம்பிச்சிட்டா, ஓகே இப்ப அவளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போறான். இதை சூரஜ் பார்த்துட்டு உடனே தாரா பக்கத்துல போறான். தாரா உனக்கிட்ட பைத்தியமா, எதுக்கு உன் புருஷனுக்கு இப்ப கால் பண்ண, அந்த ஆள் இப்ப உன்னை வந்து கொடுமைப்படுத்துவான் அப்படின்னு சொல்ல, என்ன கொடுமை என்ன வேணா பண்ணட்டும், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, அண்ணா நீ அவன் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாரு அவன் பயங்கர கோவத்துல இருக்கான், அவன் என்ன வேணா பண்ணுவான், தயவு செஞ்சு அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு சாம்ராட் வந்துடுறான். பார்த்து அப்படியே ஷாக்காரா. அங்க பார்த்தா ஒரே காத்தா இருக்கு, பலமா காத்தடிக்குது. அங்க நம்மளோட தாரா மயக்க போட்டு விழுந்திருக்கா. என்னடா நடக்குது, இவ கால் பண்ணாலே இப்ப எப்படி மயக்க போட்டு விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தண்ணியெல்லாம் எடுத்து அவ மூஞ்சில தெளிச்சு தாரா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை எழுப்ப முயற்சி பண்றான். ஆனா அவ எந்திரிக்கவே மாட்றா. இப்பதான் என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. நம்மளோட தாரா வந்து சண்டை போட்டுட்டு இருப்பா. இல்ல நான் வந்து அவன்கிட்ட பேசதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இவ பேச்சை கேட்க மாட்டாளேங்கிறதுக்காக ஒரு மயக்க மருந்து வந்து அவன் வந்து மூஞ்சில அப்படியே வந்து வச்சிருவான். அதனால அவ வந்து தாரா மயக்க போட்டு விழுந்துடுவா. அந்த கேப்ல வந்து 9 மணி ஆயிடும் இல்லையா, அதனால நம்ம சூரஜும் ஆத்மா உருவத்துக்கு மாறிடுவான். இதுதான் அந்த இடத்துல நடந்திருக்கும். இது எதுவுமே தெரியாத சாம்ராட்டுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ நம்ம பொண்டாட்டி வந்து ரொம்ப மயக்கமாயிட்டா, இதுக்கப்புறம் அவளை வந்து நம்ம டென்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போறான். போயிட்டு அங்க இருக்கிற திருநங்கைகள் எல்லாத்தையும் திட்டுறான். இந்த பாருங்க நிறுத்துங்க, இதோட போதும், இப்போ எல்லாம் போலாம், போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி விரட்டி விட்டுடுறான். உடனே வந்து அவங்களும் போயிடுறாங்க. அப்பங்காரன்னு கேட்குறான், என்னப்பா நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு நிறுத்த சொல்ற அப்படின்னு கேட்க, இல்லப்பா இது போதும் நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பங்காரனும் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணானியை விரட்டி விட்டுடுறாங்க. அவங்களும் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அன்னிக்காரி வந்து அண்ணனை அப்படியே இழுத்துட்டு போறா. அப்போ வந்து நம்ம சாம்ராட் வந்து ரவி ரவி அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். யாரா சூரஜ் இருக்கான்ல அவனை தான் கத்துவான். அவன் தான் ஆத்மா உருவத்துக்கு மாறிட்டதுனால அவனால வர முடியாது இல்லையா? ஸோ அப்படியே இருப்பான். இங்கே வந்து சூரஜ் வந்து ஆத்மா உருவத்துக்கு மாறி நம்மளோட தாரா பக்கத்துல நிற்கிறான். அந்த பாரு தாரா, நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது தான், ஆனா உன் நல்லதுக்கு தான் நான் பண்ணேன். இப்போ நீ ஏதாவது வந்து ஒன்று கிடைக்க ஒன்று உன் புருஷன்கிட்ட பேசினீன்னா அவன் கண்டிப்பா உன்னை ஏதாவது பண்ணியிருப்பான், அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மாயமா மறைஞ்சு போயிடுறான். இங்க மாமியாக்கறி சும்மா இருக்காம தன்னோட மவள்கிட்டையும் மருமகள்கிட்டையும் இந்த பாருங்கடி போய் அந்த தாராவை இழுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மயக்கமான தாராவை ரெண்டு பேரும் அப்படியே தூக்கிட்டு வந்து சேர்ல உட்கார வைக்கிறாளுங்க. அந்த நேரம் வந்து அந்த இடத்துல தான் அவ இருக்கா. விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே வந்து கத்துறா, அண்ணா எங்க போனீங்க, அண்ணி எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. உன்னோட அண்ணா அண்ணியா அவங்களாம் இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மாமியாக்காரி வந்து சொல்றா. இந்த பாருங்க அத்தை, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றாங்க, என் அண்ணா நீ நல்லா இருக்காங்களான்னு கேட்க, அவங்களாம் நல்லா இருப்பாங்க, இப்ப நீ நல்லா இருக்கியாங்கிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாலியை எடுத்துட்டு வந்து காட்டுறா. இது என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இந்த தாலியை உன் கழுத்துல போட்டு எவ்வளவு நாள் ஆகுது, இப்ப நீ இந்த தாலியை போட்டாகணும், ஆனா என்னோட பையன் வந்து கண்டிப்பா உனக்கு கட்டி விட மாட்டான், ஆனா இந்த தாலியில உனக்கு மதிப்பே இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பேசுறாங்க. உடனே அவ சொல்றா, இந்த பாருங்க, இது வந்து என்னோட சாம்ராட் எனக்கு கட்டின தாலி, அவரு வந்து என்னைக்கு என்னை தொட்டு தாலி கட்டினாரோ அன்னையிலேருந்து நான் அவரை தான் நினைச்சிட்டு இருக்கேன், இந்த தாலியை நான் புனிதமா நினைச்சிட்டு இருந்தேன், அவரு தான் இந்த தாலியை அறுத்து போட்டாரு, நீங்களும் இந்த தாலியை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, இந்த மணியை வந்து என் கழுத்துல தான் கட்டியிருக்கணும்னு சொல்லிட்டீங்க, வேற வழி இல்லாம தான் நான் அமைதியா இருந்தேன், ஆனா இந்த தாலி மேல எனக்கு மதிப்பு மரியாதை நிறையவே இருக்கு, இப்ப நீங்க கொடுக்குற இந்த தாலியை நானா கட்டிக்க மாட்டேன், என் புருஷன் கழுத்துல கட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவா. என்னடி திமிரா ரொம்ப ஓவரா பேசுற அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு சாம்ராட் வந்துடுறான். உடனே வந்து தாலியை வாங்கி, இதெல்லாம் நான் கட்டி விட முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அவன் திமிரா ஆட்டிடியூடா பேச, உடனே இவ சொல்றா, அந்த பாருங்க சாம்ராட், இதை வந்து நீங்க கட்டி தான் விடணும், உங்களோட மனைவி நான், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையை பிடிச்சி அவனை வேகமா இழுத்துட்டு போறா. இதை பார்த்த மாமியாக்காரிக்கு செம்ம காண்டாவது. டேய் என்னடி பண்ற, என்னோட பையனை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறியா, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும், இரு இரு உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவி வந்து ரொம்ப வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு, கத்துது. கத்துன கத்துல அங்க இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.